வளர்ச்சித் திட்டங்களை நிறைவேற்றுவதில் தமிழ்நாடு அரசு அக்கறையுடன் செயல்பட்டு வருவதாக முதலமைச்சர் ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். மாநில வளர்ச்சி ஒருங்கிணைப்பு மற்றும் கண்காணிப்பு குழு கூட்டத்தில் உரையாற்றிய முதலமைச்சர், தமிழ்நாட்டில் சுய உதவிக் குழுக்கள் சிறப்பாக செயல்பட்டு வருகின்றன என்றார். வளர்ச்சி திட்டங்களை நிறைவேற்றுவதில் அரசு அக்கறையுடன் செயல்பட்டு வருவதாக கூறிய முதலமைச்சர், கிராமப்புறங்களில் 3.38 லட்சம் சுய உதவிக் குழுக்கள் செயல்பட்டு வருவதாக கூறினார். 55.12 லட்சம் பேர் சுய உதவி குழுக்களில் உறுப்பினர்களாக உள்ளனர் என்று தெரிவித்த முதலமைச்சர் ஸ்டாலின், 17,500 சிறப்பு சுய உதவி குழுக்கள் தமிழ்நாட்டில் செயல்படுவதாகவும் 25 கோடியே 81 லட்சம் ரூபாய் சுழல் நிதி வழங்கப்பட்டுள்ளதாகவும் குறிப்பிட்டார். செய்தியாளர்களை சர்வாதிகார திமுக அரசு முடக்குவதாக தமிழக பாஜக தலைவர் நயினார் நாகேந்திரன் குற்றம் சாட்டியுள்ளார். சென்னை அசோக் நகரில் மழைநீர் வடிகால் பணிகள் குறித்து செய்தி சேகரிக்க சென்ற செய்தியாளர்களை திமுக பிரமுகர் ஒருவர் தரக்குறைவாக வசைப்பாடி மிரட்டல் விடுத்துள்ளது கண்டனத்துக்குரியது என்று கூறியுள்ள நயினார் நாகேந்திரன், ஆட்சியை பற்றி நல்ல செய்திகளை மட்டுமே வெளியிட வேண்டும் என்று திமுக பிரமுகர் வெளிப்படையாக நிர்பந்திப்பது ஒட்டுமொத்த திமுக அரசின் சர்வாதிகார போக்கை வெளிப்படுத்துவதாக கூறியுள்ளார். நாமக்கல் மாவட்டம் பள்ளிப்பாளையத்தில் உள்ள பழமையான காவிரி ஆற்றுப்பாலத்தின் உறுதித்தன்மை குறித்து நெடுஞ்சாலைத்துறை அதிகாரிகள் ஆய்வு மேற்கொண்டனர். 64 ஆண்டுகளுக்கு முன்பு நாமக்கல், ஈரோடு மாவட்டங்களை இணைக்கும் வகையில் காமராஜர் ஆட்சியில் கட்டப்பட்ட இந்த பாலம் இன்றளவும் உறுதியுடன் பயன்பாட்டில் உள்ள போதிலும் சில இடங்களில் மட்டும் சிறிய அளவில் விரிசல்கள் விழுந்துள்ளன. எனவே ஆய்வு அறிக்கை முடிவின் அடிப்படையில் இந்த பாலம் குறித்து உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என நெடுஞ்சாலைத்துறை அதிகாரிகள் தெரிவித்தனர். சென்னை மயிலாப்பூர் லஸ் சர்ச் சாலையில் உள்ள நாகேஸ்வர ராவ் பூங்காவை சுமார் 12 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் மேம்படுத்தும் பணியை மாநில நகர்ப்புற வளர்ச்சித்துறை அமைச்சர் KN Nehru அடிக்கல் நாட்டி தொடங்கி வைத்தார். நமக்கு நாமே திட்டத்தின் கீழ் மேலும் பசுமை நிறைந்த பூங்காவாக வடிவமைக்கப்படும் திட்டப் பணிகள் குறித்து கேட்டறிந்த அமைச்சர் இந்த பணிகளை விரைந்து முடிக்குமாறு அதிகாரிகளை கேட்டுக்கொண்டார். நிகழ்ச்சியில் சென்னை மாநகர மேயர் பிரியா, தென் சென்னை மக்களவை உறுப்பினர் தமிழச்சி தங்கபாண்டியன், துணை மேயர் மகேஷ்குமார் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். தேர்தலுக்காக முன்கூட்டியே செமஸ்டர் தேர்வு நடத்தும் சூழல் உருவாகாது என மாநில உயர்கல்வித்துறை அமைச்சர் கோவி செழியன் தெரிவித்துள்ளார். தஞ்சை பழைய பேருந்து நிலையத்தில் 5 தாழ்த்தள பேருந்து சேவைகளை துவக்கி வைத்த பின் பேசிய அமைச்சர், செமஸ்டர் தேர்வுகள் பல்கலைக்கழகத்தால் வரையறுக்கப்பட்ட அம்சம் என்றார். எனவே விடுப்பு காலங்களில் தேர்தல் நடத்துவதற்கான விதிமுறைகளை தேர்தல் ஆணையம் மேற்கொள்ளும் என்று அமைச்சர் கோவி செழியன் தெரிவித்தார். திருப்பூரில் போதை ஆசாமி ஒருவன் அரசு பேருந்தின் கண்ணாடியை கல்வீசி தாக்கியதில் 20 வயது இளம் பெண்ணுக்கு கண் மற்றும் முகத்தில் காயம் ஏற்பட்டது. கோவிந்தபாளையத்தில் இருந்து பழைய பேருந்து நிலையம் நோக்கி சென்ற இந்த பேருந்தில் அதீத போதையில் ஏறிய ஜெயக்குமார் என்ற நபர் சக பயணிகளுடன் தகராறில் ஈடுபட்டதால் நடுவழியில் இறக்கிவிடப்பட்டார். கண் இமைக்கும் நேரத்தில் ஜெயக்குமார் அரங்கேற்றிய இந்த சம்பவத்தால் ஆத்திரமடைந்த சக பயணிகள் போதை ஆசாமியை பிடித்து காவல்துறையினரிடம் ஒப்படைத்தனர்.
பிரதமர் narendramodi யின் 75வது பிறந்த நாளையொட்டி கோவையில் ஓவிய கண்காட்சி திறந்து வைக்கப்பட்டுள்ளது. கணபதி என்ற இடத்தில் உள்ள வாஜ்பாய் திடலில் அமைக்கப்பட்டுள்ள இந்த கண்காட்சியில் பிரதமர் narendramodi யின் சிறு வயது முதல் பிரதமர் பதவியேற்றது வரை பல்வேறு முக்கிய அம்சங்கள் தொடர்பான ஓவியங்கள் இடம்பெற்றுள்ளன. இது தவிர பிரதமர் மோடியின் தொழில் மகள் பயிற்சி மையம் திறந்து வைக்கப்பட்டது. தமிழ்நாட்டின் பல்வேறு நகரங்களிலும் இன்று பரவலாக மழை பெய்தது. கடந்த 24 மணி நேரத்தில் திருவள்ளூர் மாவட்டம் ஊத்துக்கோட்டை, திருப்பூர், காரைக்கால், ராணிப்பேட்டை, குடியாத்தம், ஏற்காடு, சீர்காழி, மதுரை, திருச்சி, தூத்துக்குடி உள்ளிட்ட நகரங்களிலும் மழை பதிவானது. தமிழ்நாட்டில் திருவள்ளூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, வேலூர் மற்றும் காஞ்சிபுரம் ஆகிய 5 மாவட்டங்களில் இன்று கனமழை பெய்ய வாய்ப்பு உள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இதனிடையே வங்கக்கடலில் அடுத்தடுத்து 2 குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதிகள் உருவாக வாய்ப்பு உள்ளதாக இந்திய வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது.